sandow chinnappa devar வரலாறு. எம்ஜிஆரை வைத்து ஒரு படமாவது தயாரித்து விட முடியாதா என்று தயாரிப்பாளர்கள் காத்திருந்த காலம் அது. தமிழ் திரையுலகில் ஏவிஎம் ஸ்டுடியோவின் மெய்யப்ப செட்டியார், ஜெமினி ஸ்டுடியோவின் எஸ் எஸ் வாசன் போன்ற பெரும் தயாரிப்பாளர்கள் கோலோச்சி கொண்டிருந்த காலம் அது. அந்த சமயத்தில் கோயம்புத்தூரிலிருந்து பெட்டி படுக்கை, வாயில் சதா இறைவன் பெயர் சொல்லியபடி நெற்றியில் விபூதி வைத்துக் கொண்டு சென்னைக்கு வந்த ஒருவர் எம்ஜிஆரை வைத்து ஒன்றல்ல இரண்டல்ல பதினாறு திரைப்படங்களை தயாரித்து கோடம்பாக்கத்தையே ஆட்டம் காண செய்தவர். அதில் பெரும்பாலான திரைப்படங்கள் நூறு நாட்களை கடந்து ஓடியவை. தற்போதைய சூழ்நிலையில் ஒரு திரைப்படத்தை எடுத்துவிட்டு அதை ரிலீஸ் செய்ய தயாரிப்பாளர்கள் படாத பாடுபடும் நிலையில் தனது படத்திற்கான பூஜை தேதியையும் படம் ரிலீஸ் ஆகும் தேதியையும் அந்த நபர் மக்களுக்கு அறிவித்து தமிழ் திரையுலகினரை புருவம் உயர செய்தவர். திரைப்படங்களில் யானைகள், குதிரைகள் உள்ளிட்ட விலங்குகளை அதிக அளவில் பயன்படுத்தி ரசிகர்களை கவரும் யுக்தியை அறிமுகப்படுத்தியவரும் அவரே. இத்தகைய சாதனைகளுக்கும் ஆச்சரியங்களுக்கும் சொந்தக்காரரான அந்த நபர், அந்த தயாரிப்பாளர் தேவர் பிலிம்ஸ் நிறுவனரான sandow chinnappa devar. Tamil cinema வரலாற்றில் சின்னப்ப தேவருக்கான தனித்துவமான இடம் என்ன? மில் ஒன்றில் சாதாரண கூலி வேலை பார்த்து கொண்டிருந்த தேவர் எப்படி வெற்றி படங்களை தயாரித்து உச்சம் தொட்டார்? எம்ஜிஆருக்கும் தேவருக்கும் இடையேயான பந்தம் எத்தகையது? எம்ஜிஆரிடம் கால்ஷீட் கேட்டு கால் கடுக்க மற்ற தயாரிப்பாளர்கள் நின்று கொண்டிருந்த நிலையில் எம்ஜிஆரே தானாக சென்று போதும் போதும் என்று சொல்லும் அளவிற்கு தேவருக்கு கால் சீட்டுகளை தந்தது ஏன்? தேவர் பிலிம்ஸ் சிவாஜி கணேசனை வைத்து கடைசி வரை ஒரு படம் கூட எடுக்கவில்லையே, அதற்கு யார் காரணம் என்பன உள்ளிட்ட பல கேள்விகளுக்கான விடைகளை இந்த காணொளியில் காணலாம். தேவர் பற்றி அறிந்து கொள்ள முதலில் அவர் சொந்த ஊரான கோயம்புத்தூருக்கு பயணிக்க வேண்டியது அவசியம். கோவையின் ராமநாதபுரம் தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவர் sandow chinnappa devar. அவரது மூத்த சகோதரரான சுப்பையா பயில்வானாகவும் உடற்பயிற்சி கூடத்தின் உரிமையாளராகவும் இருந்து வந்ததால் தனது சகோதரனை பார்த்து சிறு வயது முதலே தனது உடலை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்ள தொடங்கினார் தேவர். அதன் காரணமாகவே பின் நாட்களில் திரைப்பட வாய்ப்புகள் அவரை தேடி வந்தன. தொடக்க காலத்தில் காஃபி கம்பெனி ஒன்றில் மூன்று ரூபாய் மாத சம்பளத்திற்கு எடுபடியாக வேலை பார்த்த தேவர் பின்னர் மாதம் ஒன்பது ரூபாய் ஊதியத்தில் இரும்பு பட்டறை ஒன்றில் இரும்பு அடிக்கும் வேலையில் சேர்ந்தார். தேவர் வாங்கும் சம்பளமானது பெரும்பாலும் திரைப்படங்கள் பார்ப்பதற்கே சரியாக இருந்திருக்கிறது. இத்தனைக்கும் ஊமை படங்கள் மட்டுமே வெளியாகி கொண்டிருந்த காலகட்டம் அது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளின் தொடக்கத்தில் திரைப்படங்கள் பேச தொடங்கின. படங்களில் நடிப்பதற்கு நடிகர்கள் நடிகர்கள் தேவை என்ற விளம்பரங்கள் அடிக்கடி தலைகாட்ட தொடங்கின. இவற்றை கண்ட தேவருக்கு இருப்பு கொள்ளவில்லை. அனைத்து திரைப்பட நிறுவனங்களுக்கும் வாய்ப்பு தேடி கடிதங்கள் எழுத தொடங்கினார். வாய்ப்பு கேட்டு கடிதம் எழுதுவது சின்னப்ப தேவரின் அன்றாட பணிகளில் ஒன்றாகி போயிருக்கிறது. கடிதங்கள் எழுதும் நேரம் போக மீதம் இருந்த நேரங்களை தனது அண்ணனின் தேக பயிற்சி சாலையில் நேரத்தை செலவிட்டு தனது உடலை கட்டுக்கோப்பாக்கியிருக்கிறார். சிலம்பம், மல்யுத்தம், வாள் பயிற்சி, சுருள் கத்தி என்று அனைத்தும் அத்துப்படியானது. சின்னப்ப தேவருக்கு இத்தனைக்கும் அப்போது அவருக்கு பதினாறு வயதே ஆனது. இந்த காலத்திற்கு பின் சென்னைக்கு கோடம்பாக்கத்திற்கு இணையாக கோயம்புத்தூரிலும் பிரீமியர் ஸ்டுடியோ, சென்ட்ரல் ஸ்டுடியோ என்று பல படப்பிடிப்பு நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்பட்டு படப்பிடிப்புகள் நடைபெற துவங்கின. அத்தகைய ஸ்டூடியோ ஒன்றில் திலோத்தமை என்ற படத்தின் ஷூட்டிங் நடைபெற்று வந்திருக்கிறது. ஆனால் அந்த படத்தில் நடிக்க ஸ்டண்ட் ஆட்கள் கிடைக்காததால் படப்பிடிப்பு பாதிக்கப்படும் சூழல் வந்திருக்கிறது. ஸ்டண்ட் செய்யும் ஆட்களை தேடும் பணியில் படக்குழுவினர் மும்முரமாக ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில்தான் சபாபதி, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் போன்ற திரைப்படங்களின் மூலம் புகழ் பெற்றவரான நடிகர் சாரங்கபாணி கால் பந்தாட்ட போட்டி ஒன்றில் சின்னப்ப தேவரை பார்த்திருக்கிறார். தேவரின் அசத்தலான ஆற்றலும் ஆஜானுபாகுவான உடல் கட்டும் இந்த சாரங்கபாணியை வெகுவாக கவர்ந்திருக்கிறது. இனியும் தாமதிப்பானேன் என்று எண்ணிய அவர் தேவரிடம் திரைப்படத்தில் நடிக்க ஆசையா தம்பி என்று கேட்டிருக்கிறார். சின்னப்ப தேவருக்கு இன்ப அதிர்ச்சி தாங்கவில்லையாம். உடனே சம்மதித்திருக்கிறார். மறுநாள் மாலை தேவரை அழைத்து செல்ல அவர் பணியாற்றிய தொழிற்சாலைக்கு முன்பாக கார் ஒன்று வந்து நின்றிருக்கிறது. திலோத்தமை திரைப்படத்தில் நடிப்பதற்கு ரெண்டு ஸ்டண்ட் ஆட்கள் தேவைப்பட்டதால் தேவரின் மூத்த சகோதரரான பயில்வான் சுப்பையாவுக்கும் படத்தில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. சில மாதங்கள் கழித்து தேவகானம் திரைப்படத்தில் நடிக்க வாய்ப்பு இருப்பதாக கூறி தேவரும் அவரது அண்ணனும் சென்னைக்கு அழைக்கப்பட்டு இருந்தனர். அவர்கள் சென்ற நேரம் அந்த திரைப்படத்தின் அவுடோர் ஷூட்டிங் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு வந்திருந்த ஒரு நபரை பார்த்து சின்னப்ப தேவர் அசந்து போயிருக்கிறார். சிவப்பான நிறம், கம்பீரமான தோற்றம், பாகவதர் கிராப், தூய்மையான ஜிப்பா மற்றும் வேஷ்டி ஆகியவை தேவரை வெகுவாக கவர்ந்திருக்கிறது. தன்னை கவர்ந்த அந்த நடிகர் யார் என்று அருகில் இருந்தவரிடம் தேவர் விசாரிக்க அந்த நபர் ஒரு நடிகர் என்பதும் அவர் பெயர் எம் ஜி ராமச்சந்திரன் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. பின்னாடில் பெரிய தயாரிப்பாளராகி எம்ஜிஆரை வைத்து ஒரு டஜனுக்கும் அதிகமான திரைப்படங்களை எடுத்து குவித்த தேவர் எம்ஜிஆரை இந்த இடத்தில்தான் முதன் முதலில் சந்தித்திருக்கிறார். தேவருக்கு தொடர்ந்து ஆராய்ச்சி மணி, காரைக்கால் அம்மையார், ஜம்புலிங்கம் என்று பல திரைப்படங்கள் நடிக்கும் வாய்ப்புகள் கிடைத்திருக்கிறது. இதனால் படப்பிடிப்பு தளங்களில் எம்ஜிஆருக்கும் தேவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அந்த பழக்கம் பிரிக்க முடியாத பந்தமாக மாற துவங்கியது. பல திரைப்படங்களில் நடிக்க தேவருக்கு எம்ஜிஆரே வாய்ப்புகள் பெற்று தந்திருக்கிறார்.
மேலும் எம்ஜிஆர் படங்கள் அனைத்திலும் தேவருக்கு ஒரு கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டது. சின்னப்ப தேவருக்கு நடிப்பின் மூலம் கிடைக்கும் வருவாய் சிறிது சிறிதாக அதிகரிக்க துவங்கியது. அந்த வருவாயை ஆதாரமாக கொண்டு சாண்டோ சோடா கம்பெனியை தொடங்கியவர் அதனுடன் பால் வியாபாரங்களையும் செய்ய துவங்கினார். சின்னப்ப தேவர் ஸ்டண்டில் தனது ஆஸ்தான குருவாக பி யு சின்னப்பாவை பாவித்து வந்திருக்கிறார். இந்நிலையில் சிறிய சிறிய வேடங்களில் நடித்து வந்த தேவருக்கு மங்கையர்க்கரசி திரைப்படம் மூலம் தான் குருவாக கருதிய பி யு சின்னப்பாவோடு சேர்ந்து நடிக்கும் வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அந்த திரைப்படத்தில் மூன்று வேடங்களில் நடித்து பி யு சின்னப்பா தனது ரசிகர்களை திக்குமுக்காட செய்தார். தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு ஹீரோ மூன்று வேடங்களில் நடித்த திரைப்படம் மங்கையர்க்கரசி முதல் என்பது கூடுதல் தகவல். இந்த படத்தில் நடித்ததின் பலனாக தேவரின் புகழும் அதிகரித்தது. எத்தனை காலம்தான் சிறிய சிறிய வேடங்களில் நடித்துக் கொண்டிருப்பது என்று எண்ணிய தேவர் ஒரு நாள் தனது நண்பர்களை சந்தித்து தான் புதியதாக திரைப்படம் ஒன்றை தயாரிக்க முடிவு செய்திருப்பதாக ஒரே போடாக போட்டிருக்கிறார். தொடர்ந்து மருதமலை முருகனிடமும் தனது விருப்பம் குறித்து வேண்டிக் கொண்டிருக்கிறார். திரைப்படத்தை தயாரிப்பதற்கான வேலைகளில் கவனம் செலுத்த தொடங்கியிருக்கிறார். திரைப்பட தயாரிப்புகளில் உள்ள நெளிவு சுழிவுகளை கேட்டு தெரிந்து கொள்ள தொடங்கினார். அதில் ஓரளவு பாண்டித்தியம் பெற்றதும் அங்கே இங்கே என்று பணத்தை புரட்டி கையில் இருந்த அனைத்து காசையும் முதலீடு செய்து நல்லதங்கை என்ற திரைப்படத்தை நடிகர் எஸ் ஏ நடராஜன் உள்ளிட்டவருடன் இணைந்து தயாரித்திருக்கிறார் சின்னப்ப தேவர். இந்த படம் சுமாராக ஓடியது. பிறருடன் சேர்ந்து படம் தயாரிப்பதெல்லாம் தனக்கு ஒத்து வராது என்று எண்ணிய தேவர் தனியாக தயாரிப்பு நிறுவனம் ஒன்றே தொடங்க முடிவெடுத்திருக்கிறார். தேவரின் உற்ற நண்பர்கள் சிலர் பண உதவிகள் அளிக்க அவரை வாழ்த்தி அனுப்பியிருக்கிறார்கள். தேவரின் மாமியார் வீட்டிலிருந்தும் குறிப்பிடும்படியாக நிதி உதவி கிடைத்திருக்கிறது. தயாரிப்பு நிறுவனம் தொடங்குவதற்கான எல்லா பணிகளும் முடிவடைந்தன. சரி, இப்போது தனது தயாரிப்பு நிறுவனத்திற்கு என்ன பெயர் வைப்பது என்று கேள்வி எழ, அடிப்படையில் தேவர் ஒரு அதிதீவிர முருக பக்தர் என்பதால் முருகர் பெயரிலேயே தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்க விரும்பியிருக்கிறார். ஆனால் Marudhamalai Murugan films, Senthil Andavar creations, Sivasubramanian movies, Sri Valli Velan combines, Muthukumaran pictures, Saravana films என்று முருகனுக்கு எத்தனை பெயர்கள் உள்ளதோ அத்தனை பேரிலும் தயாரிப்பு நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டு இருந்திருக்கிறது. கடைசியில் தயாரிப்பு நிறுவனத்திற்கு தேவர் பிலிம்ஸ் என்று பெயர் வைப்பது என்று முடிவு செய்திருக்கிறார். ஏற்கனவே சின்னப்ப தேவர் எம்ஜிஆரை சந்தித்து தனது புதிய படத்தில் நடிப்பதற்கான கால் சீட்டையும் வாங்கிவிட்டிருக்கிறார். தயாரித்த முதல் திரைப்படம் தாய்க்கு பின் தாரம். அந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிக்க பானுமதி புக் செய்யப்பட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து ஜூலை ஏழாம் தேதி தேவர் பிலிம்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக உருவானது. நந்தனம் பெரிய மாளிகையின் பின்புறம் உள்ள சாதுல்லா தெருவில் தேவர் பிலிம்ஸ்க்கான அலுவலகம் தொடங்கப்பட்டிருக்கிறது. அந்த சமயத்தில் சிவாஜியுடன் இணைந்து நடித்த கூண்டுகிளி, நாம் போன்ற படங்கள் தொடர் தோல்வியால் எம்ஜிஆர் மார்க்கெட் சற்று சரிவடைந்து இருந்திருக்கிறது.
அவ்வாறு சரிவடைந்த எம்ஜிஆரின் மார்க்கெட்டை தூக்கி நிறுத்திய படம் குலேபகவாலி. அந்த படத்தின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக அமைந்தது எம்ஜிஆர் புலியுடன் மோதிய சண்டை காட்சி. அந்த காட்சி போல தனது தாய்க்கு பின் தாரம் திரைப்படத்தில் ஜல்லிக்கட்டு காளையுடன் எம்ஜிஆர் மோதுவது போன்று காட்சி அமைக்க விரும்பியிருக்கிறார் சின்னப்ப தேவர். திரைப்படம் கிட்டத்தட்ட முடிவடைந்த நிலையில் காளையுடனான சண்டை காட்சி மட்டும் படமாக்க வேண்டியிருந்திருக்கிறது. ஆனால் எம்ஜிஆர் படப்பிடிப்புக்கு சரியாக வராமல் போகவே அந்த காட்சியை படமாக்குவதில் இழுபறி ஏற்பட்டிருக்கிறது. இதனால் எம்ஜிஆர் மீது தேவருக்கு அதிருப்தி உண்டாயிருக்கிறது. இறுதியில் ஒரு வழியாக எம்ஜிஆர் டூப் வைத்து காளையை அடக்கியது போல படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. திரைப்படம் வெளியானது. படம் அமோக வெற்றி. காளையுடனான சண்டை காட்சியில் விசில் சத்தம் விண்ணை பிளந்திருக்கிறது. தேவர் பிலிம்ஸ் பேனரின் தயாரிக்கப்பட்ட படங்களிலேயே அதிக வசூல் செய்த திரைப்படம் தாய்க்கு பின் தாரம்தான். சூட்டோடு சூடாக இந்த திரைப்படம் தெலுங்கிலும் டப் செய்யப்பட்டு திரையில் எம்ஜிஆர் தெலுங்கில் வசனம் பேசி நடித்துக் கொண்டிருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த எம்ஜிஆர் யாரை கேட்டு படத்தை டப் செய்தீர்கள் என்று கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். பதிலுக்கு எம்ஜிஆர் வீட்டுக்கு மற்றொரு வக்கீல் நோட்டீஸ் பறந்திருக்கிறது. காளையை அடக்கும் காட்சியில் நீங்கள் காளையை அடக்கவில்லை, உங்கள் டூப் தான் அடக்கினார். நீங்கள் அடக்கியிருந்தால் வசூலில் இன்னும் அதிகம் சாதித்திருக்கலாம். ஆகவே அதற்கான இழப்பீட்டை தங்களிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம், நன்றி என்று அந்த நோட்டீஸ் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை அனுப்பியது தேவர். அவ்வளவுதான். இரு தரப்பினரும் சமாதான உடன்படிக்கைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த விவகாரம் அத்தோடு முடிவடைந்தது. தேவர் தனது அடுத்த திரைப்படத்தில் நடிகர் ரஞ்சனுடன் இணைந்து பணியாற்ற விரும்பியிருக்கிறார். சந்திரலேகா உள்ளிட்ட பல திரைப்படங்கள் நடித்து புகழ் பெற்றிருந்தவர் நடிகர் ரஞ்சன். நீலமலை திருடன் என பெயரிடப்பட்டிருந்த அந்த திரைப்படத்தில் மனிதர்களின் எண்ணிக்கைக்கு மிக அதிகமாக விலங்குகளும் இடம்பெற்றிருந்தன. தேவரின் இரண்டாவது திரைப்படமான நீலமலை திருடனும் மகத்தான வெற்றி படம். நூறு நாட்கள் கடந்து வசூலை அது அள்ளியது. தனது அனைத்து திரைப்படங்களிலும் வெற்றி வெற்றி என்று ஹீரோ ஓடி வருவதை வழக்கமான ஒன்றாக வைத்துக் கொண்டார் தேவர். அடுத்தடுத்த வெற்றிகளை தொடர்ந்து செங்கோட்டை சிங்கம், வாழ வைத்த தெய்வம் போன்ற திரைப்படங்களை தயாரித்த தேவருக்கு அது பெரிதாக லாபம் கிடைக்காத படமாக மாறிப்போனது. அவற்றை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு யானை பாகன் என்ற திரைப்படம் வெளியானது. தமிழ் சினிமாவில் புதுமையான முயற்சியாக எடுக்கப்பட்டிருந்த இந்த திரைப்படம் விமர்சன ரீதியில் வெற்றி பெற்றாலும் வசூல் ரீதியில் சின்னப்ப தேவருக்கு கையை கடிக்கவே செய்தது. இதனால் தேவர் சோர்வுற்றிருந்த நேரத்தில் இந்த திரைப்படத்தை இந்தியில் ரீமேக் செய்ய பட அதிபர் ஒருவர் உரிமம் கேட்டிருக்கிறார். இது தொடர்பாக கல்கத்தா சென்ற தேவர் ஹிந்தி பட அதிபர்கள் நண்பர்கள் சிலருக்கு படத்தை போட்டு காண்பித்திருக்கிறார். படத்தை பார்த்த ஒருவர் எழுந்து வந்து தேவரை கட்டிப்பிடித்துக் கொண்டிருக்கிறார். மிகைப்படுத்தாத ரொம்ப நேர்த்தியான சூழலில் இயற்கையாக மிகவும் அற்புதமாக படமாக்கி இருக்கிறீர்கள், வாழ்த்துகள் என்று கூறி மனதார பாராட்டியிருக்கிறார். அந்த நபர் இந்திய திரையுலகரையும் பதேர் பாஞ்சாலி மூலம் உலக திரைப்பட ரசிகர்களையும் ஆச்சரியப்பட வைத்த சத்யஜித்ரே தான். சத்யஜித்ரேவின் பரிந்துரையால் யானை பாகன் திரைப்படம் ஹிந்தியில் நல்ல விலைக்கு விற்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு எடுக்கப்பட்ட படங்களும் எதிர்பார்த்த வெற்றியை ஈட்டி தர தவறிய நிலையில் ஒரு நாள் பாடல் பதிவின் போது தற்செயலாக எம்ஜிஆரை சந்தித்திருக்கிறார் தேவர். முதல் படத்தில் ஏற்பட்ட மனக்கசப்புகளை சுத்தமாக மறந்து இருவரும் சகஜமாக பேசிக்கொள்ள துவங்கினர். தேவரின் அடுத்த படம் குறித்து, அந்த படத்தின் ஹீரோ குறித்தும் எம்ஜிஆர் விசாரித்திருக்கிறார். படத்திற்கு தகுந்த கதாநாயகனை தேடிக்கொண்டிருப்பதாக தேவர் சொல்லவே, ஏன் புதிய நடிகரை தேடுகிறீர்கள், நான் இல்லையா என்று உரிமையோடு கேட்டிருக்கிறார் எம்ஜிஆர். தேவருக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. தேவருக்கு இதனால் வரை தனக்கு பெரிதும் விருப்பமான சண்டை காட்சிகளில் தான் விரும்பும் விதத்தில் நடிக்கும் நாயகன் இல்லாமல் தனித்திருந்த தேவருக்கு எம்ஜிஆரின் வார்த்தை தேனாய் இனித்திருக்கிறது. தேவரை தனது இல்லத்திற்கு அழைத்து சென்ற எம்ஜிஆர் முதல் படத்தை போல் இல்லாமல் இனி வரும் படங்களை உரிய நேரத்தில் முடித்து தருவதாக வாக்களித்திருக்கிறார். இதனிடையே பராசக்தி படத்தில் அறிமுகமான சிவாஜி கணேசன் தொடர்ந்து பல திரைப்படங்கள் நடித்து அசைக்க முடியாத ஸ்டார் அந்தஸ்தை பெற துவங்கி இருக்கிறார். சிவாஜி நடித்த பா வரிசை திரைப்படங்கள் திரையரங்கை விட்டு செல்ல மாட்டேன் என்று அடம்பிடித்து ஹிட்டடித்தன. நூறு நாட்களை கடந்து ஓடிக்கொண்டே இருந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் எம்ஜிஆர் தேவரிடையே நடந்த அந்த சந்திப்பு நடந்திருக்கிறது. தான் சரியாக நடித்து தருவதாக தேவருக்கு வாக்கு அளித்த எம்ஜிஆர் தேவர் பிலிம்ஸ் பேனரில் சிவாஜி கணேசனை ஒப்பந்தம் செய்யக்கூடாது என்று கோரிக்கையும் முன்வைத்திருக்கிறார். தங்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு உலகம் அறியும். இந்த நிலையில் தாங்கள் தம்பி சிவாஜியிடம் சென்றால் உங்களுக்கும் எனக்கும் இடையே மீண்டும் மோதலும் மனக்கசப்பும் ஏற்பட்டு விட்டதாக திரையுலகமும் பத்திரிகைகளும் பேச துவங்கும். எனவேதான் தம்பி சிவாஜி கணேசனை தாங்கள் படங்களில் ஒப்பந்தம் செய்யக்கூடாது என்று கேட்டுக்கொள்வதாக விளக்கமும் அளித்திருக்கிறார் எம்ஜிஆர். தேவரும் எம்ஜிஆர் சொன்ன நியாயத்தை புரிந்து கொண்டவராக அவரது வார்த்தையை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இதனால் தான் கடைசி வரை தேவர் பிலிம்ஸ் பேனரில் சிவாஜி கணேசன் ஒரு திரைப்படத்தில் கூட நடிக்கவில்லை. புது உத்வேகத்துடன் எம்ஜிஆர் சாண்டோ சின்னப்பா தேவரின் தாய் சொல்லை தட்டாதே திரைப்படம் தயாரானது. எம்ஜிஆர் வாக்களித்தபடி உரிய நேரத்தில் படத்தில் நடித்து கொடுத்தார். படம் ஒரே மாதத்தில் பூர்த்தியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு தீபாவளி பண்டிகைக்கு அன்றைய தினத்தில் எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிப்பில் உருவான தாய் சொல்லை தட்டாதே திரைப்படம் வெளியானது. படம் மாபெரும் வெற்றி. படம் பார்க்க திரையரங்குகளில் கூட்டம் அலைமோதி இருக்கிறது. அதே நாளில் சிவாஜி கணேசனின் கப்பலோட்டிய தமிழனும் வெளியாகி இருந்தது. ஆனால் அந்த திரைப்படம் அவ்வளவாக சோபிக்கவில்லை. தேவர் மற்றும் எம்ஜிஆர் இடையேயான கூட்டணி, நல்ல உறவு அனைத்தும் மீண்டும் வலுப்பெற்றது. அந்த கூட்டணி அடுத்த தமிழ் புத்தாண்டு அன்று தாயை காத்த தனையன் என்ற படத்தை வெளியிட்டு ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி அளித்தது.
பதிலுக்கு அந்த திரைப்படத்தை நூறு நாட்கள் ஓட வைத்து ரசிகர்களும் பதில் விருந்து அளித்தனர். அதனைத் தொடர்ந்து குடும்ப தலைவன் திரைப்படம் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரை தனது அனைத்து கால் சீட்டுகளையும் தேவர் பிலிம்ஸுக்கே அளித்திருந்த எம்ஜிஆர் அந்த குறுகிய காலத்தில் மூன்று திரைப்படங்கள் நடித்து முடித்திருந்தார். மூன்றும் மகத்தான வெற்றி. அடுத்ததாக மீண்டும் எம்ஜிஆரை வைத்து நீதிக்கு பின் பாசம் படத்தை தயாரித்த தேவர் அதனைத் தொடர்ந்து வேட்டைக்காரன் படத்தை தயாரித்தார். அந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக சரோஜா தேவியை ஒப்பந்தம் செய்ய நினைத்தார். ஆனால் கால்ஷீட் பெறுவதில் சரோஜா தேவியின் தாயாருடன் மனக்கசப்பு ஏற்பட்டது. வேட்டைக்காரன் படத்தில் எம்ஜிஆருடன் சாவித்ரி ஜோடி சேர்ந்தார். இந்த படத்தில் சிறிது கவர்ச்சியாக பாடல் காட்சிகளில் தோன்றி நடித்திருந்தார் சாவித்ரி. இந்த படத்திற்கு மேலும் வலு சேர்க்க முடிவெடுத்த தேவர் தமிழ் சினிமாவில் மெல்ல மெல்ல வளர்ந்து வந்த நாகேஷுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மனோரமாவுடன் இணைந்து ஒரு காமெடி பாடல் பாடும்படியான காட்சியை வைத்தார். சீட்டுக்கட்டு ராஜா கொஞ்சம் திரும்பி பாரு லேசா லேசா என்ற அந்த பாடல் பட்டி தொட்டி எல்லாம் எதிரொலித்தது. அறிவிக்கப்பட்ட நாளில் வேட்டைக்காரன் திரைப்படமும் வெளியானது. யாரும் எதிர்பாராத வகையில் அந்த திரைப்படம் வெளியிட்ட திரையரங்குகள் அனைத்தும் அல்லு சில்லானது. சித்ரா தியேட்டர் வாசலில் காடு மற்றும் மலை சார்ந்த செட்டு அமைத்தனர் ரசிகர்கள். மேலும் ஒருபடி மேலே போய் வேட்டைக்காரன் எம்ஜிஆரின் சிலை ஒன்று வைத்து ரசிகர்கள் அசத்தினர். முன்பு எப்போதும் இல்லாத வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் ஒன்பது திரைப்படங்கள் நடித்திருந்தார் எம்ஜிஆர். சின்னப்ப தேவரின் அடுத்தடுத்த நகர்வுகளையும் அவரின் திரைப்படங்கள் படைக்கும் சாதனையையும் கோடம்பாக்கமே வைத்தக்கண் எடுக்காமல் பார்த்து கொண்டிருந்தது. தேவர் தொடர்ந்து உச்சத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். பெரிய பட்ஜெட் திரைப்படங்களை தேவர் பிலிம்ஸ் தயாரித்துக் கொண்டிருக்க, சிறிய பட்ஜெட் திரைப்படங்களை தயாரிப்பதற்காகவே தண்டாயுதபாணி பிலிம்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். திரைப்படங்களில் நடித்தாகிவிட்டது, படங்களை தயாரித்தும் ஆகிவிட்டது. தற்போது நாம் ஏன் ஒரு திரைப்படத்தை இயக்கக்கூடாது என்ற எண்ணம் தேவருக்கு உதயமாகியிருக்கிறது. தேவரின் மனதில் அதற்கான பணிகளும் தொடங்கப்பட்டன. அந்த படத்திற்கு தெய்வ திருமகள் என்று பெயரிடப்பட்டது. ஹீரோவாக அசோகன் புக் செய்யப்பட்டிருக்கிறார். காளை மாட்டு சண்டை, நாய் சாகசம் போன்ற வழக்கமான காட்சிகள் வைக்கப்பட்டிருந்தன அல்லது திணிக்கப்பட்டது. படமும் வெளியானது. இந்த படம் படு தமாஷாக இருந்ததாக பத்திரிகைகள் விமர்சனம் எழுதவே படம் இயக்கும் ஆசையையும் கைவிட்டுவிட்டு மீண்டும் தயாரிப்பு பணிகளில் கவனம் செலுத்த துவங்கினார் சின்னப்ப தேவர். எம்ஜிஆரை வைத்து அவர் தயாரித்த கன்னித்தாய் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து செப்டம்பரில் வெளியானது. இந்த திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக ஜெயலலிதா நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தை பதினெட்டு நாட்களில் எடுத்து முடித்து கோடம்பாக்கத்தையே மீண்டும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார் தேவர். அடுத்தடுத்து தொடர் வெற்றியை சுவைத்துக் கொண்டிருந்த தேவருக்கு எம்ஜிஆரின் தீவிர அரசியல் பிரவேசம் கலக்கத்தை ஏற்படுத்தியது. எம்ஜிஆர் சினிமாவிற்கு முழுக்கு போட்டு விடுவாரோ என்ற சிறிய அச்சத்தையும் உண்டாக்கியது. அந்த நேரத்தில் தேவருக்கு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்திருக்கிறது. மறுமுனையில் பேசிய இளைஞன் கமல்நாதன் கூறிய செய்தி தேவருக்கு தலை சுற்ற வைத்திருக்கிறது. தான் சரியாகத்தான் புரிந்து கொண்டோமா என்பதை தெரிந்து கொள்ள என்ன சொன்னீங்க என்று மீண்டும் ஒருமுறை கேட்டிருக்கிறார் தேவர்.
அண்ணே, எம்ஜிஆரை சுட்டுட்டாங்கண்ணே என்று மறுமுனையில் இருந்து மீண்டும் அதே பதில் வந்திருக்கிறது. தேவர் அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். மருத்துவமனையில் எம்ஜிஆருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்திருக்கிறது. உயிருக்கு ஆபத்து இல்லை, ஆனால் எம்ஜிஆர் மீண்டும் திரைப்படங்களில் நடிப்பது சந்தேகம்தான் என்று பரவலாக பேச்சு அடிபட்டிருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் நம்பாத தேவர் எம்ஜிஆர் மீண்டும் பழையபடி திரைப்படங்களில் தோன்றி நடிப்பார் என்று திடமாக நம்பியிருக்கிறார். அதன் வெளிப்பாடாக மருத்துவமனைக்கு சென்ற தேவர் எம்ஜிஆரை பார்த்து எம்ஜிஆரின் நண்பர்களிடம் தான் கொண்டு சென்ற பணத்தை ஒப்படைத்து பின்னர் எம்ஜிஆரை நோக்கி, முருகா, நீங்க பழையபடி என் படத்துல நடிக்கிறீங்க, இப்ப தந்தது அட்வான்ஸ் மட்டும்தான், மீதி படத்தை மறுபடியும் நான் வந்து தர்றேன், படத்துக்கு பெயர் கூட வச்சாச்சு, மறுபிறவி, நான் போயிட்டு வர்றேன் என்று கூறிவிட்டு கிளம்பி இருக்கிறார் தேவர். நெகிழ்ந்து போயிருக்கிறார் எம்ஜிஆர். தேவர் நம்பியது போலவே எம்ஜிஆர் மீண்டும் நடிக்க வந்தார். விவசாயி, தேர் திருவிழா, காதல் வாகனம், தந்தையும் மகனும் ஆகிய படங்கள் தயாரிக்கப்பட்டன. இவற்றை தொடர்ந்து துணைவன் என்ற பக்தி படத்தை ஒன்றை இயக்கியிருந்த தேவர் அதில் கிருபானந்த வாரியாரை பல முறை வற்புறுத்தி முதல் முறையாக திரையில் தோன்ற வைத்தார். அந்த படம் வசூலில் சாதனை படைத்தது. தனது அனைத்து வெற்றிக்கும் காரணமாக தேவர் கருதியது முருகனைத்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை மருதமலைக்கு ஒழுங்கான பாதை, மின்சாரம் மற்றும் குடிநீர் வசதி இல்லை. இந்த அடிப்படை வசதிகளை எல்லாம் செய்ய களத்தில் இறங்கி பணியாற்றியிருக்கிறார் சின்னப்ப தேவர். இதனுடன் இந்தியில் ராஜேஷ் கண்ணாவை வைத்து அவர் தயாரித்த ஆத்தி மேரா சாத்தி என்ற திரைப்படம் இந்திய சினிமா வரலாற்றில் அதுவரை ஈட்டாத வசூலை அள்ளியது. முதல் வார வசூல் மட்டும் ஏழு லட்சம் ரூபாய்க்கு மேல். அந்த திரைப்படம் இந்தியா முழுவதும் மாதங்களை கடந்து வருடக்கணக்கில் பல திரையரங்குகளில் ஓடியது. மீண்டும் பக்தி திரைப்படத்தின் பக்கம் தலை வைத்து படுத்தார் தேவர். தனது வாழ்க்கை வரலாற்றை ஆறு கதைகளாக பிரித்து தெய்வம் என்ற படத்தை எடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியான அந்த திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம் என்ற பாடலும் மருதமலை மாமுனியே என்ற பாடலும் இன்று வரை பக்தர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தி வருகிற பாடல்கள். தொடர்ந்து ரஜினியின் தாய் மீது சத்தியம், ஸ்ரீபிரியாவின் ஆட்டுக்கார அலமேலு உள்ளிட்ட பல வெற்றி படங்களை தயாரித்து வெளியிட்டு உச்சத்தை நோக்கி பயணித்தார் தேவர். இந்நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஊட்டியில் படப்பிடிப்பின் போது அவருக்கு திடீரென்று மார்பு வலி ஏற்பட்டிருக்கிறது. உடன் இருந்தவர்கள் பதறிப்போய் உடனடியாக தேவரை கோவை பகுதியில் உள்ள முத்துசாமி நாயுடு மருத்துவமனையில் அனுமதித்திருக்கிறார்கள். மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை மேற்கொண்டனர். ஆனால் அவை எவையும் பலனளிக்கவில்லை. தான் பிறந்து வளர்ந்த தனது ஊரான கோவையிலேயே தனது பயணத்தை, தனது வாழ்வை முடித்துக் கொண்டார் சாண்டோ சின்னப்ப தேவர். சாதாரண மில் ஊழியராக தனது பயணத்தை தொடங்கி படிப்படியாக வளர்ந்து தமிழ் சினிமா வரலாற்றில் தனக்கென தனி அத்தியாயமே எழுதும்படியான அளவிற்கு உச்சத்தை தொட்ட சாண்டோ சின்னப்ப தேவர் இறப்பு குறித்து இவ்வாறு குறிப்பிடுகிறார் எம்ஜிஆர். எங்கெங்கு இயலுமோ அங்கங்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த நல்லவர், நாணயமானவர் சின்னப்ப தேவர்.
அவருடைய வார்த்தையில் சொல்ல வேண்டுமானால் தேவர் தான் முழுமையாக நம்பிய முருகனோடு இரண்டர கலந்து விட்டார். எப்படி இருப்பினும் திரைப்படத்துறையில் அவருடைய அபார உழைப்புக்கு சொந்தக்காரரான சின்னப்ப தேவரை போன்ற ஒருவரை இனி இந்த இந்திய சினிமா காணப்போவதே இல்லை. இதுவே sandow chinnappa devar அவருடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.